கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிக்கணும். சரி, சூப்பர். இங்கிட்ட வந்துருங்க எல்லாமே.
தண்ணீர் தண்ணி வருது. ஏன்னா இங்க காத்து உள்ள இல்ல. நம்ம திறந்தோம்னா இங்க தண்ணி காத்து உள்ள போய் அழுத்தத்தை கொடுத்து ஆனா இங்க தண்ணி இங்க வெளியே வரும்.
சந்துக்குள்ள வராத தண்ணி கம்மி.
ஓ வா, சூப்பர். சரி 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 சரி.
அடைச்சாச்சா? காத்து வந்து அடைச்சாச்சு. தண்ணி தண்ணி ஒவ்வொருத்தரும் செஞ்சு காமிக்கணும்.
தண்ணி கம்மு போட்டா வெள்ளை கலர் ஆயிரும். அதுல நல்லா கலக்கிக்கணும். வாட்டர் பலூன் இதுல நெருப்பு இருக்கிறனால இப்ப நான் வச்சுக்கிட்டேன்.
நெருப்பு இருக்கு, தண்ணி உள்ள இருக்குடா. தண்ணி இருக்கா வச்சுக்கிறேன்னு சொல்லு. சரி போதும், வா வா வா.
அதனால இது வெடிக்கல.
தண்ணி வந்து நீர் இழுத்துக்குதா? ஆ, ஹீட் இழுத்துக்குது.
சரி, ஓகே, அடுத்து
போதும், அடைச்சிடாத, போதும்.
மஞ்சத்தூளை மிக்ஸ் பண்ணா எல்லோ கலர்ல வந்துரும். மஞ்சத்தூள் வந்து குளுக்கோமி ஆசிட் இருக்கிறனால அது வந்து எல்லோ கலர்ல மாறிடுது. திரும்பியும் பேசுன்ற ஒரு பவுடர் எடுத்துட்டு கலக்கணும்னா ரெட் கலர்ல வந்துரும்.
சர்ஃப் எக்ஸல்
ரெட் கலர்ல வந்துருச்சு. அதுக்கப்புறம் லெமன்ல வந்து சிட்ரிக் ஆசிட் இருக்கிறனால அதை மிக்ஸ் பண்ணோம்னா திரும்பி எல்லோ கலர்லயே வந்துரும். இது ஒரு எக்ஸ்பிரிமெண்ட். இது வந்து வாட்டர் பியூரிஃபிகேஷன். இது வந்து ஸ்டோரு
நார்மல் வாட்டர். இது வந்து டஸ்டி வாட்டர். டஸ்டி வாட்டரை வந்து இந்த இது வந்து ஸ்டோனு ஸ்டோனோட டஸ்டி வாட்டர் பண்ணோம்னா கீழே பியூரிஃபை ஆகி
வரும்.
நிறையா ஊற்று பாப்பா. தண்ணி பஞ்சு இழுத்து வருது வருது. நீ தண்ணியை மட்டும் ஊற்று.
இது அது வந்து சாண்டு சாண்ட் வந்து இந்த இது வந்து ப- பஞ்சு காட்டன் வந்து காட்டன் வந்து அந்த அந்த அழுக்கை வந்து அப்சர்வ் பண்ணிட்டனால அது வந்து பியூர் வாட்டராக ஃபில்டர் பண்ணி
அடுத்தடுத்து ஓட்டை சின்னதாக.
கையோட மறைச்சுக்கூடாது. கீழே அடியில் தண்ணி போகுது, நீ பிடிச்சிட்டு தண்ணி தண்ணி போகுது.
மாறுது, ஏன் ரெட் கலரா மாறுது? அதை நீ சொல்லணும்ல.
இது வந்து அப்படியே பபிள்ஸ் மாதிரி வரும். பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். இது அட்ராக்ஷன் பண்றப்ப.
ஏன் வருது பபுள்ஸ் பபுள்ஸா?
அதிகமாக பயன்படுறது மருத்துவமனையிலும் காலேஜ்லையுமே அதிகமாக பயன்படக்கூடாது. ஏதாவது ஏதாவது ரத்தம் பரிசோதனைக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம். சின்னதாக இருக்கிறத வந்து பெருசாக ஆக்கிறத வந்து இழுத்தாலும் அன்றாட
என்னது? அப்படியா?
சரி, ஆ, ஆ, சொல்லு.
இது வந்து மைக்ரோஸ்கோப்பு.